நீதிமொழிகளை வாசிக்கும் போது 11:4 ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள், அநேக ஆலோசனைக்காரர்கள் உண்டானால் சுகம் உண்டாகும். நிறைய ஆலோசனைக்காரர்கள் என்ன, நான்லாம் நிறைய டைம் ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறேன்னா எனக்கு அது புரியலை அப்படின்னு வைங்களேன், ஒரு 3 குறைஞ்சது 3 பாஸ்டருக்காவது நான் அதை வந்து கேட்பேன். சீனியர் பாஸ்டர்கிட்ட, பாஸ்டர் இதுக்கு விளக்கம் என்ன, இது எப்படி படிச்சுக்கிட்டோம்னு 3 குறைஞ்சது 3. அந்த 3 நபரில் எது எனக்கு எளிமையாக இருக்குன்னு அல்ல, எனக்கு எது புரியுதோன்னு முதல்ல பார்ப்பேன். அதுக்கப்புறம் அதில் எது கரெக்டாக இருக்குன்னு பார்ப்பேன், எதில் பெஸ்ட்டாக இருக்குன்னு பார்ப்பேன். அதை தான் ப்ரெசென்ட்டே பண்ணுவேன். ஒருத்தர்கிட்ட மட்டும் எப்பவுமே ஒரே பாஸ்டர் பேச்சே கேட்கறது அப்படி இருக்கக்கூடாது. ஒரே நபருடைய பேச்சை மட்டும் எப்பவும் கேட்கக்கூடாது. ஆலோசனை அந்த வசனம் என்ன சொல்லுது? அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும். நமக்கு நிறைய இருக்கணும், நிறைய நபர்கள். அப்படின்னா தேவன் ஒருத்தர் தான், அதை சார்ந்து இருக்கக்கூடிய மூப்பர்களாக இருக்கலாம். ஒரு நபரை மட்டும் நம்பி என்னைக்காவது ஒரு களத்துல இறங்குனீங்க அப்படின்னா கலக்கி விட்டுருவாங்க உங்க வாழ்க்கையை, மறந்துடாதீங்க. அப்படி ஒரு நபர் மாத்திரம் நம்மளும் முடிவெடுத்து கட்டாயத்தோடு இருக்கீங்கன்னா அது கிறிஸ்துவ மட்டும்தான் இருக்கணும், மனிதன் யாரும் இருக்கக்கூடாது. எபி இப்போ இருக்கிறாப்புல, எபி ஒன்று சொல்றாருக்காக இந்த சர்ச்சில் ஏதாவது ஒன்று செஞ்சால் நல்லா இருக்குமா? ஒரு கூட்டம், நம்ம ஒரு கூட்டம் தானே. ஒரு நபர் சொன்ன ஒரு ஆலோசனைக்காக நம்ம செய்ய முடியுமா? செய்ய முடியாது, செய்யவும் கூடாது, செய்யவும் மாட்டேன், நாமளும் செய்யவும் கூடாது. ஆலோசனைக்காரர்கள் எல்லார்ட்டையும் கேட்கணும், எல்லாருடைய பதில் எப்படி இருக்கு, அப்பதான் ஒரு கூட்டத்தை நடத்த முடியும்.